ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Tamil lifestyle and Hyderabad channel. So என்னோட சேனலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னோட வீடியோ போய் சேருங்க. ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி டே vlogல பார்த்தீங்கன்னா நான் எப்படி வெஜ் ரைஸ் செய்கிறேன்னு நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோ முடிஞ்சிட்ட பின்னாடி இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா பசங்களுக்காக தாங்க இந்த குட்டி தோசை செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா அவங்க ஈஸியாக ஃபோக்கில் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தாங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா தோசை செஞ்சு கொடுத்தா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ வெஜ் ரைஸ்க்கு அரிசி ஊற வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்கிறேன்னு வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். நான் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க வெஜ் ரைஸ் செய்வேன். இப்போ இஞ்சி பூண்டு தாங்க அரைச்சிக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக தாங்க அரைச்சிப்பேன். ரொம்ப ரேராக தான் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி அது வந்து நான் வாங்கியும் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தான் நான் அரைச்சிப்பேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு இப்போ வந்து ஒன்றும் பாதியாக அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்ன போடணுன்னா புதினா தழை இருந்தால் அதுவும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா புதினா தழை வந்து ஒரு பாதி புதினா தழையை நான் இதில் போடுறேங்க. மீதி வந்து எடுத்து வச்சுருக்கேன். வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா போட்டு இதையும் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியாக அதிலேயே அரைச்சிக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கிராம்பும் போட்டு அரைச்சிக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியாக அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து இப்போ நெய் இன்றைக்கி தாங்க ஓப்பன் பண்ணேன். நான் ரொம்ப கெட்டியாக இருக்கும்னு நினச்சேன், பரவாயில்ல கெட்டி ஆகலை. ஸோ இப்போ அடிக்கிற பனிக்கு பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிடும்னு நினச்சேன், அந்த மாதிரி இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நெய் ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கிராம்பு எதுக்கு நம்ம அதுலேயே வந்து அரைச்சோன்னா இப்போ பசங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கிராம்பு வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், அதை கடித்து சாப்பிட்டாங்கன்னா. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு அரைச்செல்லாம் அதுலேயே போட்டுட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டு அதுக்கப்புறம் கிராம்பு வந்து ஒரு 2-3 கிராம்பு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்ட பின்னாடி அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் புதினா தழை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன்ல, அது பார்த்திங்கன்னா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நெக்ஸ்ட்டு புதினா தலையாக கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி அரைச்சதால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா தழை போட்டு இதை நல்லா வதங்கிட்ட பின்னாடி நெக்ஸ்ட்டு தக்காளி போடணும். தக்காளி பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து இந்த வெஜ்ஜி ரைஸ்க்கெலாம் வந்து அதிகமாக போடக்கூடாதுங்க. நான் ஒரே தக்காளி தான் போட போகிறேன். அப்புறம் நம்ம நிறைய தக்காளி போட்டோன்னா அது வந்து தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு தக்காளி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். எப்பயுமே தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போட்டோன்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு நல்லா வதக்கணுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வதங்கிட்ட பின்னாடி நான் காயெல்லாம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ என்னென்ன காய் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அவ்வளோதாங்க. இந்த 3 காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த காயெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு தாங்க சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தனியாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, இதெல்லாம் நான் இப்போ சேர்க்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து இது சாப்பிட்றதால காரம் அதிகமாக போச்சுன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து தான் காரம் சேர்த்துக்கணும். சப்போஸ் பத்தலைனா கூட நீங்கள் வந்து லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணுங்க. ஸோ வதங்கிட்ட பின்னாடி இது பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எலுமிச்சைப்பழம் சாறு நான் புழிஞ்சு விடுறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து தயிர் கூட போடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். எதுக்கு நான் கடைசியில் சேர்க்குறேன்னா பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்து போயிடும். அதனால தாங்க நான் கடைசியில் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணுங்க. சப்போஸ் பத்தலைன்னா அதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வந்தால் போதுங்க. இப்போ வெஜ் ரைஸ் ரெடி ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தான் செய்வேன். இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி தாங்க செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா வெஜ் ரைஸு ரெடி ஆகிடுச்சி. இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ சூடாக சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து லஞ்சுக்கு வந்திருக்காரு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ அவருக்கு தாங்க போட போகிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட தான் போகிறோம்.
ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு பின்னாடி தான் அடுத்த வேலையை பார்க்கணும். ஏன்னா வந்து வெஜ் ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்டாலே அந்த டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு தாங்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் எப்பயுமே வெஜ் ரைஸ் இப்படி தான் பண்ணுவேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தயிர் பச்சடி தான். ஸோ இந்த கிளைமேட்டில் என்ன தயிர் வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இவர் பார்த்திங்கன்னா டெய்லி கொஞ்சம் தான் தயிர் எடுத்துப்பாங்க, மதியானத்தில் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பின்னாடி கார்டனுக்கு தாங்க எப்பயும் போல் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி கொஞ்சம் நல்லாவே வருது. ஸோ பார்த்திங்கன்னா எங்களால் எவ்வளோன்னு சாப்பிட முடியும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போயும் கொடுக்குறாரு. கொய்யாக்காய் பார்த்திங்கன்னா எனக்கு எட்டவே இல்லைங்க. அவரு தான் வந்து மேலே இருக்கிற கிளைய பிடிச்சி இழுத்து கொடுத்தாருங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா என்னால் பிடிச்சி இழுக்க முடியல. ஸோ பிடிச்சி இழுக்கும்போது பார்த்திங்கன்னா இலையும் சேர்ந்து வந்துருச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.